வணக்கம், இது அச்சம் தவிர் அலசல். நடிகர் விஜய் புதிதாக ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு அண்மையில் நடைபெற்று முடிந்தது. இந்த மாநாடு குறித்து சில வாழ்த்துக்கள், சில பாராட்டுக்கள், சில உணர்ச்சி பொங்கும் கருத்துக்கள், பல்வேறு விதமான விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்களில் ஹைலைட் ஆகி வருகிறது. TVK மாநாட்டில் நடிகர் விஜய் ஆற்றிய உரையில் சில விமர்சனங்கள் என் தரப்பிலும் தற்போது. விஜய் தனது மாநாட்டில் ஏற்றுக்கொண்ட கொள்கை தலைவர்களில் குறிப்பாக பெரியாரோட கடவுள் மறுப்பு கொள்கையை நாங்கள் கையில் எடுக்கப் போவதில்லை, அதில் எங்களுக்கு உடன்பாடும் இல்லை, கடவுள் மறுப்பை தவிர்த்துவிட்டு மற்றவற்றை ஏற்றுக்கொள்கிறோம் என்று விஜய் தெரிவித்துள்ளார். பெரியாரோட பிரதான கொள்கையே மூட நம்பிக்கை எதிர்ப்பும் கடவுள் மறுப்பும் தான். அதை ஏற்கவில்லை என்றால் அப்புறம் எதற்கு கொள்கை தலைவராக பெரியார் படம் வைக்கணும்? பொதுவாக ஒரு தலைவரின் கொள்கையை பின்பற்றுகிறேன் என்றால் அவரை முழுமையாக பற்ற வேண்டும். இது என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றுக்கொள்வதற்கு கொள்கை என்ன விஜய் சாப்பாடுக்கு ஊறுகாயா? சோசியல் மீடியாவில் கம்பு சுத்த வந்த கூட்டம்னு நினைக்காதீங்க எங்களை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோசியல் மீடியாவில் இது வரைக்கும் தன் உணர்ச்சிகளை, கருத்துக்களை உண்மையுடன் பதிவிட்டு வந்த அனைவரையும் கேலி செய்யும் விதமாக இவர் பேச்சு அமைந்துள்ளது. உலக அளவில் சமூக வலைத்தளங்களில் பரவும் கருத்துக்களால் பல புரட்சிகள் நிகழ்ந்துள்ளது. இதே சமூக வலைத்தளம் மூலமாகத்தான் தமிழ்நாட்டில் மாபெரும் ஜல்லிக்கட்டு புரட்சியும் நடந்துள்ளது. அந்த ஜல்லிக்கட்டு புரட்சியில் முகமூடி அணிந்து கொண்டு இவரே கலந்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் சொன்ன அதே சமூக வலைத்தளங்களால் தான் இவர் நடித்த அனைத்து திரைப்படங்களும் உச்சம் பெற்றது என்பதை மறந்துவிட்டு சமூக வலைத்தளவாசிகளின் பொறுப்புள்ள கருத்துக்களை கேலி செய்யும் பொருட்டு இவருடைய மாநாட்டு பேச்சு அமைந்துள்ளது. Media troll, social media troll, ஆபாசம், அல்லு சில்லு இதெல்லாம் வச்சு பயாஸ்கோப் காட்டாதீங்க, அவதூறு பரப்ப நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய். அல்லி சில்லு, கமரக்கட்டு, கமாயில கடுக்கு, மிட்டாயில மிடுக்கு, சோன் சோன் பப்புற மிட்டாய் இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் சென்னையில் ஒரு சில இடங்களில் ஒரு சில பேர்களால் பேசக்கூடிய வார்த்தைகள். இதை மாபெரும் தலைவராக, அதுவும் நிஜத்தில் மக்களின் கதாநாயகனாக வரக்கூடிய ஒரு தலைவர் இந்த அல்லு சில்லு இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தினால் எப்படி? சரி, சினிமாவில் இருந்து வந்தவர் தானே, இன்னும் சினிமாவை மறப்பதற்கு சற்று காலமாக வேண்டும் அல்லவா?
விஜய் அவர்களே, இந்திய நாட்டில் உள்ள மாநில முதல்வர்களுக்கும் ஏன் நாட்டின் பிரதமருக்கும் கூட நீங்கள் சொல்லும் சோசியல் மீடியா ட்ரோல்கள் எல்லாம் நித்தம் நித்தம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டித்தான் நீங்கள் அரசியல் களத்தில் பயணம் செய்ய வேண்டும். இதையெல்லாம் சகித்து கொண்டுதான் மக்கள் பிரதிநிதியாக முயற்சிக்க வேண்டும். அடுத்து நேரடியாக திமுக மீது எதிர்ப்பு. மக்கள் விரோத ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று மக்களை ஏமாற்றுகிறீர்கள். பெரியார் அண்ணா பெயரை வைத்து திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு தமிழ்நாட்டை சுரண்டி கொள்ளையடிக்கிற குடும்ப சுயநல கூட்டம் தான் நம்மளோட எதிரி அப்படின்னு விஜய் ரொம்ப ஆவேசமாக கொந்தளிச்சிருக்காரு. இதுக்கு சிம்பிளா பதில் சொல்லணும்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த வகையில் விஜயும் விதிவிலக்கல்ல. That's all. பல பேர் உந்துதலை ஊக்கமாக எடுத்துக்கொண்டு என்னுடைய கேரியரின் உச்சத்தை உதறிவிட்டு, அதாவது அந்த ஊதியத்தை உதறிவிட்டு மக்களாகிய உங்களை நம்பி வந்திருக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய். நடிகர் விஜய் சுமார் 60க்கும் மேற்பட்ட படங்களை நடித்துள்ளார். ஆரம்ப காலத்தில் மிதமான சம்பளமும் இருந்தாலும் பின்வரும் காலங்களில் நூற்றுக்கணக்கில் கோடிகளில் சம்பளம் பெற்றுள்ளார். இன்னும் நடித்தால் பல கோடிகள் கூடுதலாக கிடைக்கும் பட்சத்தில் திடீரென விஜய் மக்களை நம்பி வந்ததற்கான காரணம் என்ன? இதற்கு முன்பும் படம் நடித்துள்ளார் தானே, அப்போதெல்லாம் உச்ச சம்பளம் பெற்றிருப்பார் தானே, அப்போதெல்லாம் மக்களின் நினைப்பு தோன்றாமல் இப்போது தோன்றியதற்கு என்ன காரணம்? பல பேர் உந்துதல் என்று விஜய் சொன்னாரே, அதுதான் முக்கிய காரணம். பல ஆண்டுகள் நடித்து பெறும் சம்பளத்தை முன்பணமாக கொடுத்து 85 கோடிக்கு மேல் செலவு என்றாலும் மாநாட்டு நடத்துவதற்கு தக்க உதவி புரிந்து தற்போது தொலைக்காட்சி ஒன்றையும் துவங்கும் முயற்சி வரை இப்படி அனைத்திற்கும் TVK கட்சிக்கு பின்னணியில் இருந்து ஏன் ஒரு தேசிய கட்சி முயற்சி செய்திருக்கலாம் என்பது என்னுடைய பிரதான கேள்வியாக அமைகிறது. TVK கட்சி திருச்சி தெற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் சீனிவாசன், திருச்சி தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் விஜய்கலை, செஞ்சி உதயகுமார், சென்னை சார்லஸ், வசந்தகுமார், ரியாஸ் இந்த 6 பேரும் விஜய் அழைத்ததன் பேரில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாட்டிற்கு வருகை புரியும் வழியிலேயே விபத்துக்குள்ளாகி மரணித்தவர்கள். இச்சம்பவம் பத்திரிகை ஊடகங்களில் தீயாகவும் பரவியது. இந்த செய்தி மாநாட்டிற்கு முன்பே விஜய்க்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் விஜய் தனது மாநாட்டில் பேச வந்த அனைத்தையும் ஆவேசமாக பேசினார். கொள்கையை விளக்கினார், ஆளும் கட்சியை விமர்சித்தார், அல்லு சில்லு கூட பேசினார். ஆனால் தன் சொந்த கட்சியினர் மரணித்ததை மௌனித்து விட்டார். மாநாட்டில் ஒரு இரங்கல் கூட அவர்களுக்காக தெரிவிக்கப்படவில்லை. லட்சம் பேர் கூடிய மாநாட்டில் மரணித்த ரசிகர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த தவறியவர் மக்கள் தலைவனாக எப்படி விளங்க முடியும்? ஆர்வக்கோளாறு ரசிகர்கள்.
விஜய் கட்சியினுடைய மாநாட்டு குறித்த சுவரொட்டிகள் தமிழ்நாடு முழுவதும் ரசிகர்களால் ஒட்டப்பட்டு வந்த சமயம் அது. வடசென்னை பகுதியில் அதுவும் வழக்கறிஞராக இருக்கும் ரசிகர் தெருவை அடையாளம் காட்டும் பெயர் பலகையில் சுவரொட்டியை ஒட்டி ஆர்வக்கோளாறு ரசிகர் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார். ரசிகர்கள் எப்படி ஆர்வக்கோளாறுத்தனமாக இருக்கிறார்களோ அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்களும் 2026-ல் அடுத்த முதல்வர் நான் தான் என்று ஆர்வக்கோளாறு கொண்டே பயணிக்கிறார். கூட்டத்தை காட்டி அடுத்த முதல்வர் என்று மாத்தட்டி கொள்வதை விட தேர்தல் களத்தில் நின்று நிரூபித்து காட்ட வேண்டும் TVK கட்சி. TVK கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மாநாட்டுக்கு முந்தைய மேடை பேச்சு ஒன்றில் தன் ரசிகர்களை மாநாட்டிற்கு அழைத்த ஒரு காணொலி மாநாடு முடிந்தும் தற்போது வலைத்தளங்களில் நகைச்சுவையோடு வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதுல புசி சொல்லுவாரு, உன் சம்பளமும் வேணாம், உன் போனஸும் வேணாம், உன் வேலையும் வேணாம், என் தலைவன் முகத்தை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு புசி தன் ரசிகர்களுக்கு சொல்லுவாரு. இதுக்கு நகைச்சுவையா ஏகப்பட்ட முரண் கருத்து தெரிவிக்கலாம். ஆனா பொதுவா ஒன்று சொல்றேன், வயிற்று பிழைப்பையும் குடும்பத்தையும் விட்டுவிட்டு என்னுடன் வந்து நில் என்று சொல்லும் ஒரு தலைவன் நிச்சயம் நல்ல தலைவனாக இருக்க முடியாது, மக்களின் மனதிலும் இடம் பிடிக்க முடியாது. நிறைவாக மாநாட்டை பற்றி சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், திரையுலகில் பயணித்து முதல்வரான வரலாறு எல்லாம் பாரத ரத்னா எம்ஜிஆரோடு முடிந்துவிட்டது. இச்சமயம் ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தால் கூட TVK என்ற ஒரு கட்சி உருவாகியும் இருக்காது, உருவாகவும் முடியாது. நன்றி. மற்றொரு அலசல் நிகழ்வில் சந்திக்கிறேன்.